வணக்கம். சென்ற காணொலியில் மீதம் இருக்கின்ற அந்த பதிவு, அதோட பொருள் விளக்கம் என்ன அப்படின்னா, அடர்ந்த பெருங்காட்டில் ஒரு சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழ்ந்து வந்திருக்கு. அப்போ வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்க அந்த காலகட்டத்தில் அடர்ந்த பெரிய மழை பெரிய மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த மழையில் ஒரு குரங்கு அங்கேருந்து வந்து நடுங்கிக்கிட்டு குளிரில் அப்படியே நடுங்கிக்கிட்டு அந்த அந்த திசையை நோக்கி வரும்போது சிட்டுக்குருவி கேட்டுச்சாம், அண்ணே அண்ணே, வயசுலையும் உருவத்துலையும் என்னை விட நீங்கள் பலசாலி புத்திசாலி, நானே என் தகுதிக்கு ஒரு கூடு கட்டி அதில் நனையாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அதில் நீங்கள் அதே மாதிரி நீங்கள் வந்து இப்படி இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்கை பார்த்து சிட்டுக்குருவி கேட்டுச்சாம். அதுக்கு அந்த சிட் சிட்டுக்குருவி சொன்னது நல்ல விஷயம். ஆனால் அந்த குரங்குங்கிறது சரியாக எடுத்துக்கல, அவங்க சொன்னதை எடுத்துக்கல. அதனால என்ன பண்ணிருச்சு, இந்த சிட்டுக்குருவியெல்லாம் நமக்கு வந்து புத்தி சொல்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் என்ன பண்ணிருச்சு, அந்த கூட்டெல்லாம் அந்த சிட்டுக்குருவி வாழ்ந்த அந்த கூட்டெல்லாம் பிடிச்சி பிச்சு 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 தனித்தனியாக எடுத்துருச்சு. அப்போ தான் அந்த சிட்டுக்குருவி நினச்சிச்சு, அழுதுச்சு. எப்படின்னா, கானகத்தில் மழை பொழிய கருங்குரங்கு தானடைய, நான் ஆனவனுக்கு புத்தி சொல்லியிருந்தா அறிவுண்டு நினைவுண்டு, ஈனனுக்கு புத்தி சொல்லி இருப்பிடத்தையும் தோத்தனேன்னு சிட்டுக்குருவி அழுதுச்சான். சென்ற காணொலியோட தொடர்ச்சி தான் இது. ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.